இயேசு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. இது உக்காந்து வெட்டியா கதை பேசிக்கிட்டு இருக்கு. ஹம்? இங்க எவ்வளவு வேலை கிடக்குது. ஹம்? இன்னும் சமைக்கல, இன்னும் சோறு ஆக்கல, இன்னும் காய்கறி எல்லாம் கட் பண்ணல. பாப்பா பாப்பா, தலைக்கு மேல வேலை கிடக்குது. இதுக்கு உக்காந்து வெட்டி கதை. ஹம்? இந்த வர இரு. ஏய் மரியா, மரியா, ஏய் மரியா,
அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம். நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காக உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார்
ஏய் மரியா, இந்த வர இரு. ஹம்? அங்க அவ்வளவு வேலை கிடக்குது, உக்காந்து வெட்டியா கதை பேசிக்கிட்டு இருக்கிற. ஹம்? என் கூட வா, வந்து கொஞ்ச நேரம் வேலை செய், அப்பதான் புரியும். ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டு விட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும்
என்றார்.
ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார்.